சிரித்த முகம் வேணும். இந்த பஸ்ல எத்தனை வருஷமா நீங்க கண்டக்டரா இருக்கீங்க? ஐந்து வருஷமா இருக்கீங்க. நானும் பல காலமா இந்த பஸ்ல பயணம் பண்ணிக்கிட்டிருக்கேன். எவ்ளோ நெருக்கடியான நேரங்களில் கூட பதட்டப்படாம சிரிச்ச முகத்தோட பயணிகள் கிட்ட நடந்துக்கிற உங்கள மாதிரி கண்டக்டரை பார்த்ததே இல்லை. தொழில்ல எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் மனசை லேசா வச்சிக்கணும் சார். அமெரிக்காவுல உள்ள நியூரோசைக்கியாட்ரிக் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்ன சார் சொல்றாங்க? மனுஷன் புன்னகைக்கும் போது, சிரிக்கும் போது, மகிழ்ச்சிகரமா இருக்கும் போது உடம்புல ஒருவித அலைகளை உண்டாக்கி நியூரோ பெப்டைடுகளை உண்டாக்குமாம். இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இப்படிப்பட்டவங்க தான் அதிக நாள் ஆரோக்கியமா வாழுறாங்களாம். அது மட்டுமில்ல, பொறாமை, ஆசை, கோபம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினா ஆயுள் இன்னும் கூடும்னு ஆய்வுகள் சொல்லுது. உயிர் போற நேரத்துல கூட பதட்டப்படக்கூடாது சார். அடேங்கப்பா, இவ்ளோ தெரிஞ்சி வச்சிருக்கிறதால தான் நீங்க எப்பவும் பதட்டப்படாம சிரிச்ச முகத்தோட வேலை செய்யறீங்க போல. ஆமாங்க. ஆனா உங்க கிட்ட இருக்கிற இந்த நிதானம் உங்க டிரைவர் கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றீங்க? இப்ப இந்த பஸ் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். தாறுமாறா தறிகெட்டு ஓடுற மாதிரி தெரியுது. நீங்களாவது முன் பக்கம் போய் பிரேக்கிரே கழண்டு விழுந்துடுச்சான்னு பார்த்துட்டு வாங்களேன், ப்ளீஸ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே போய் பார்த்துட்டு வந்துதான் உங்ககிட்ட பேசிக்கிட்டிருக்கேன். வர்ற வழியில தான் எங்கேயோ விழுந்திருக்கணும்னு நினைக்கிறேன். எது, பிரேக்கா? இல்ல, டிரைவர்.